ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உலக தாய்ப்பால் வாரம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் மகப்பேறு மருத்துவர் டாக்டர் ஹவீனா தங்கமணி. வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து ஏழாம் தேதி வரைக்கும் கடைபிடிக்கப்படுது. இந்த முக்கியத்துவம் என்ன மேம்?
உலக தாய்ப்பால் வாரம், அதாவது வேர்ல்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் வந்து ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து ஏழு வரை உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இது வந்து தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வழங்கும் நோக்கில் உலக சுகாதார அமைப்பு, அதாவது டபிள்யூஹெச்ஓவும் யூனிசெஃப் மற்றும் உலக தாய்ப்பால் செயல் கூட்டமைப்பு டபிள்யூஏபிஎன் சொல்லுவாங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து இணைந்து நடத்தும் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இது. இந்த வாரத்தின் மூலமாக நம்ம என்ன பண்றோம்னா, குழந்தைகளோட ஆரோக்கிய வளர்ச்சிக்காக மட்டும் இல்லாமல் தாய்மார்கள் பாலூட்டுவதனால் அவங்களுக்கான நலன் என்னென்ன இருக்கு, சமுதாயம் வந்து அதுக்கு என்னென்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், இதெல்லாம் பத்தி பேசுறது தான் இந்த ஒரு வாரம் அவேர்னஸ் ப்ரோக்ராம்.
தாய்ப்பாலோட மகத்துவம் என்ன மேம்? ஏன்னா குழந்தைக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமான உணவு தாய்ப்பால் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை பிறந்த உடனே வந்து தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க.
தாய்ப்பால் என்பது ஒரு குழந்தைக்கு மிகவும் அவசியமானதுதான். அது இயற்கை உணவாகும். அது வந்து குழந்தையோட உடல் வளர்ச்சிக்கும் மன வளர்ச்சிக்கும், அது மட்டும் இல்லாம அதோட எதிர்ப்பு சக்திக்கும் வந்து அது முக்கிய காரணமாகும். தாய்ப்பாலின் மகத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு ஒரு முழுமையான உணவுன்னு சொல்லுவோம். அதுல நம்மளுக்கு வந்து போதுமான எல்லா சத்துக்களும் உண்டு. Carbohydrates, proteins, vitamins, water content எல்லாமே உண்டு. அது மட்டும் இல்லாம அது நம்மளுக்கு நிறைய எதிர்ப்பு சக்தியும் தருது. தாய்ப்பால் உள்ள ஆன்டிபாடிகள் அது வந்து பாப்பாவோட ஜுரம், வயிற்றுப்போக்கு, சளி, காய்ச்சல் இதெல்லாமே வந்து எதிர்க்கிறதுக்கு அது மிகவும் உறுதுணையா இருக்குது. அது மட்டும் இல்லாம மூளை வளர்ச்சி, தாய்ப்பால்ல டிஹெச்ஏ, ஏஆர்ஏ போன்ற கொழுப்பு அமிலங்கள்லாம் நிறைய இருக்கு மேடம். அதனால இது வந்து மூளை வளர்ச்சிக்கும் இது உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் அவங்களோட அதிகமான ரத்தப்போக்கை குறைப்பதற்கும் ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் மற்றும் யூட்ரஸ் கேன்சர்ஸ் இதெல்லாமே தடுக்கிறதுக்கு இது மிகவும் உறுதுணையா இருக்கு.
தாய்மார்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகளோ இல்ல உடல் எடை அந்த மாதிரி பிரச்சனைகளோ இல்லாம இருக்கிறதுக்கு கூட இந்த தாய்ப்பால் ஊட்டுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த முறையா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் ஊட்டுவதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், அதற்கான ஆதரவையும் ஆதாரங்களையும் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் தாய்ப்பால் வாரத்தோட தீமா வந்து இருக்கு. எந்த அளவுக்கு வந்து இதை வந்து என்ஷூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்கிற எல்லா அமைப்புகளும் ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுக்கிறாங்க மேம்.
இந்த வருஷத்துக்கான தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதான் நீங்க சொன்ன மாதிரி தாய்ப்பால் ஊட்டுவதற்கு முக்கியத்துவம் அளிப்போம், அதற்கான ஆதாரங்களை உருவாக்குவோம். இப்ப தாய்ப்பால் ஊட்டுவதற்கு முக்கியத்துவம் அளிப்போம்னா என்னன்னா, எனேபிள் பிரெஸ்ட் ஃபீடிங். அது நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்மளும் நம்ம சொசைட்டியும் நம்ம குடும்பமும் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ற மதர்ஸ்க்கு நம்ம வந்து சப்போர்ட்டிங் சிஸ்டமா இருக்கணும். அதற்கான ஆதாரங்கள் அமைக்கிறோம். அது எப்படின்னா வந்து இப்ப தாய்ப்பால் ஊட்டுவதற்காக சில இடங்கள்ல வந்து நம்ம வந்து அவங்களுக்காக நேரம் ஒதுக்கணும். அதே மாதிரி பல்வேறு மொழிகள்ல வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான நிறைய பேம்ப்ளெட்ஸ் அவங்களுக்கு தரணும். பொது இடங்களில் வந்து தாய்மார்கள் தயங்காமல் பால் கொடுக்கறதுக்கு சில விழிப்புணர்வுகள் ஏற்படுத்த வேண்டும். அதற்கான இடங்களை நாம் உருவாக்கி தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டிங் சிஸ்டம் சொன்ன விஷயத்துல வந்து முக்கியமான பொசிஷன் எடுக்கிறது வந்து பாலூட்டும் தாய்மார்களின் கணவர்கள் தான். ஒவ்வொரு பேபியோட ஃபாதர்ஸ் தான் வந்து மதருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்கணும். அவங்களுக்கான டைம் ஒதுக்கி அவங்களுக்கான ஒர்க்கில் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து தாய்மார்கள் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா அவங்களால பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ண முடியும்.
அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்கிறதுக்கு வந்து இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியமான தாய்ப்பால் கிடைக்கணும் அப்படின்றத வந்து உறுதி செய்யணும் அப்படின்றத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ தாய்ப்பால் கொடுக்கறது அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து நிறைய இடத்துல ஏற்படல அப்படிங்கறதுனாலதான் இந்த ஒரு வாரம், அதாவது உலக தாய்ப்பால் வாரம் அப்படின்றது கடைபிடிக்கப்படுது. ஏன் தாய்ப்பால் கொடுக்கணும், அது வந்து எவ்வளவு குழந்தைக்கு வந்து ரொம்ப அவசியமானது, அதுவும் அந்த ஏர்லி ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே வந்து ஏன் கண்டிப்பா தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த ஒரு வாரத்துல வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுல வந்து three P's of breast feeding அப்படின்னா என்ன ma'am?
Three Ps of breast ஃபீடிங்கிறது என்னன்னா பொசிஷன், ப்ராக்டிஸ் அண்ட் பேஷன்ஸ். அதாவது பொசிஷன், பாப்பாக்கு பால் கொடுக்கும் போது எந்த பொசிஷன்ல வைக்கணும் அப்படிங்கிறது, குழந்தையோட தலை, கழுத்து, உடல் இது எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். அதே மாதிரி வந்து பால் கொடுக்கும் போது குழந்தை வந்து தாயின் மார்பகத்துக்கு நேராக இருக்கணும். அதாவது பாப்பாவோட ஃபேஸும் மதர் ஃபேஸும் நேருக்கு நேர் பார்க்குற மாதிரி இருக்கணும். பொசிஷன் சரியா இல்லைன்னா பாப்பானால லாட்ச் பண்ண முடியாது, ஒழுங்கா பாலும் சுரக்காது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ். நீங்க ஒழுங்கா இந்த மாதிரி பொசிஷன் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணாதான் பாப்பாக்கும் பால் நிறைவா கிடைக்கும். அதே மாதிரி மதர்ஸ்க்கும் வந்து பால் சுரக்கிறது வந்து அதிகமாகும். அடுத்தது வந்து பேஷன்ஸ், அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்பட வேண்டும். ஏன்னா சில நேரங்கள்ல தாமதமாக இருக்கலாம், ஆரம்பத்திலே பதற்றமாக இருக்கலாம். அப்படிலாம் இருக்க வேண்டாம். கண்டிப்பா வந்து நீங்க ட்ரஸ்ட் your பாடி, பால் கண்டிப்பா சுரக்கும். குழந்தை பசி இல்லாத நேரத்தில் பால் அருந்த மறுக்கலாம். அதுல நீங்க வந்து எந்த ஒரு கோபமும் பட வேண்டாம், தயக்கமும் வேண்டாம். பொறுமையாக இருந்தால் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பால் சுரக்கும். அதுக்கேற்றவாறு குழந்தைங்களும் அதை சக் பண்ணுவாங்க. தாயின் மன அமைதி, உற்சாகம், ஊக்குதல் இது எல்லாமே ரொம்பவும் அவசியம் தாய்ப்பால் ஊட்டும் போது.
இதே மாதிரி three E's of breast feeding அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல மேம், அப்படின்னா என்ன ma'am?
Three E's of breast feeding என்பது என்னன்னா early initiation, exclusive breast feeding, extended breast ஃபீடிங்னு சொல்லுவாங்க. ஏர்லி இனிஷியேஷன்னா ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தை பிறந்த உடனே தாய்க்கு வர்றது தான் வந்து கொலஸ்ட்ரம்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த உடனே ஒரு மணி நேரத்துக்குள் நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்கை இனிஷியேட் பண்ணணும். அந்த கொலஸ்ட்ரம்ங்கிறது லிக்விட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ்ன்னு சொல்லி எல்லா சத்துக்களும் இருக்கு. தாமதம் செஞ்சு அனாவசியமா பவுடர் பால் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங், அதாவது முழுமையான தாய்ப்பால் ஊட்டம். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கறது. தண்ணீரோ இல்ல தேனோ இல்ல வேற எதுவுமே கொடுக்காம வெறும் தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தா அதுவே போதுமானது. இதனால வந்து பாப்பாவுக்கு காய்ச்சலோ இல்ல வயிற்றுப்போக்கோ பசியின்மை, நீரிழிவு நோய்கள் இதெல்லாமே வராம இருக்கிறதுக்கு இது ரொம்பவே பாதுகாப்பானது. அது மட்டும் இல்லாமல் இதனால வந்து மதருக்கும் பேபிக்கும் பாண்டு வந்து அதிகமாக கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்டெண்டட் பிரெஸ்ட் ஃபீடிங், அதாவது ஆறு மாதங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும். அது மட்டும் இல்லாம ஆறு மாதங்கள் முடிந்தும் குழந்தையின் இரண்டு வயது வரை கண்டிப்பாக தாய்மார்கள் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் பண்றது கூடுதல் பாதுகாப்பையும் பாசத்தையும் நலத்தையும் வந்து தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் இரண்டு பேருக்கும் அது வந்து போய் சேரும்.
முதல்ல வந்து குழந்தை பிறந்து கொஞ்ச காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மணி நேரத்துல வந்து அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும், எவ்வளவு இடைவெளியில கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாம இருக்கும்ல மேம். அந்த மாதிரி தாய்மார்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன மேம்?
ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த உடனே, அதாவது நியூ பார்ன்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் இரண்டு டு மூணு மணி நேரம் கண்டிப்பா வந்து அந்த இடைவெளியில பால் கண்டிப்பா கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரீ டேர்மா இருந்தா கண்டிப்பா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க பால் கொடுக்கணும். சில பேர் கேட்பாங்க, டாக்டர் எங்க குழந்தைங்க ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்காங்க, அப்ப என்ன பண்ணலாம்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஒரு மாதத்துல குழந்தைங்க இருக்கும் போது பாப்பாவை எழுப்பி விட்டு கண்டிப்பா நம்ம பால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப நம்ம கொடுக்கணும். அதுதான் டிமாண்ட் ஃபீடிங்னு சொல்லுவாங்க. ஒரு மாதத்திற்கு பிறகு நீங்க தேவைக்கேற்ப பால் கொடுத்தாலே போதும். அதாவது maximum three to four hours இன்டர்வெல்ல கூட நீங்க கொடுக்கலாம்.
வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் ஓகே, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு டைம் வந்து கரெக்டா கீப் அப் பண்ணி சரியான நேரம் பார்த்து அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் வந்து கொடுக்க முடியும். வேலைக்கு போற தாய்மார்களுக்கு வந்து குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டக்கூடிய முறை அப்படின்றது இருக்கா மேம்?
கண்டிப்பா இருக்கு. அதுக்கு பேர் தான் வந்து எக்ஸ்பிரஸ் பிரெஸ்ட் மில்க்னு சொல்றோம். அது எப்படின்னா குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுற மாதிரி அதே நேரத்துல வந்து மேனுவலாவே நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நிறைய எலக்ட்ரிக் பம்ப்ஸ் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அந்த மாதிரி பம்ப்ஸ் மூலமா நம்ம பிரெஸ்ட் மில்கை எக்ஸ்பிரஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து சேமிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். இதை நம்ம வந்து எதர் பாட்டில்லையோ இல்லை அதுக்குன்னு தனியாக பேக்ஸ்லாம் வருது, அதை சேமிச்சு வச்சுட்டா இப்போ வந்து வேலைக்கு போகிற தாய்மார்கள் வேலைக்கு போகும்பொழுது வீட்டில் இருக்க அவங்களோட பெரியவங்க யாராவது வந்து அந்த பால் எடுத்து பாப்பாக்கு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக கொடுக்கலாம்.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி வேலைக்கு போற தாய்மார் வந்து சேகரிச்சு வச்சுட்டு போன அந்த பாலை வந்து எவ்வளவு மணி நேரத்துக்குள்ள அந்த குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது வந்து ஒரு நேரம் கட்டுப்பாடு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்கு மேடம். நீங்கள் பால் எக்ஸ்பிரஸ் பண்ணி ரூம் டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா அது வந்து வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக கொடுத்துடணும். அதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஃபோர் டிகிரி செல்சியஸ்க்கு வச்சிங்கன்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ் வரைக்குமே அதை நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி டீப்ஃப்ரீஸ் பண்ணி வச்சிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கொடுக்கலாங்கிறது வந்து இருக்குது. பட் ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாலை அப்படியே எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதை நம்ம வந்து திருப்பி ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரணும். ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரதுன்னா அதை திருப்பி ஹீட் பண்ணுறது கிடையாது. அதை நம்ம வந்து ஒரு சுடு தண்ணி போட்ட பவுலில் வந்து அந்த பாட்டிலை வச்சோம்னா அது நார்மலாக ரூம் டெம்பரேச்சருக்கு வரும். அதுக்கப்புறம் தான் அந்த பாலை வந்து நம்ம வந்து பாப்பாவுக்கு கொடுக்கணும். மைக்ரோவேவ் வைக்கிறதோ இல்லை பாலை வந்து சூடு பண்ணி கொடுக்குறதோ கண்டிப்பாக கூடாது.
நிறைய பேருக்கு வந்து இந்த சந்தேகம் இருக்கும். இப்ப வேலைக்கு போயிட்டு ஈவினிங் இந்த தாய் வந்து வராங்க, அப்போ வந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து அவங்க ஃபீட் பண்ணலாமா, பண்ணக்கூடாதா? என்ன மாதிரியான ஒரு மெத்தட் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஃபீட் பண்ணணும்?
வெளியில போயிட்டு வர தாய்மார்கள் வந்துட்டு அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க குளிக்கணும், சுத்தமா இருக்கணும். அந்த பிரெஸ்ட்டை வந்து கண்டிப்பா வந்து சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். மேக்சிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேல அவங்க கொடுக்காம இருந்தாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தா அது வந்து நல்லதா இருக்கும்.
இயல்பாவே வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து பால் ஊட்டுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி மார்பகத்தை வந்து ஈர துணி வச்சு துடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு வந்து சரியான விஷயம் மேம்?
கண்டிப்பா இது ரொம்ப சரியான விஷயம் தான். இதனால வந்து கிருமிகள் அண்டாம இருக்கும். அம்மாக்கும் வேர்க்க செய்யும், எல்லா கிருமிகளும் அண்டும். இதை வந்து துடைத்தால் கண்டிப்பா வந்து பாப்பாக்கு எந்த கிருமியும் போகாம இருக்கும். இது ரொம்ப நல்லதுதான்.
தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கிறதுல வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைக்கு எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு அந்த தாய்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு தாய் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருந்தா அந்த குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு ஆரோக்கியமா அவங்க இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகளை வந்து அவங்க சாப்பிடலாம், என்ன மாதிரியான உணவுகளை அவங்க தவிர்க்கணும் மேம்?
எந்த அளவுக்கு நம்ம வந்து பாப்பாவை பாத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தாய்மார்களும் அவங்களுடைய உடலை வந்து கண்டிப்பா பாத்துக்கணும். அதுக்கு எந்த மாதிரி உணவு எடுத்துக்கணும்னா ஹைலி கார்போஹைட்ரேட், அதாவது ஹை எனர்ஜி கொடுக்குற ஐட்டம். அவங்க வந்து நார்மல் ரைஸ் எடுத்துக்கலாம், கோதுமை, ராகி, விறகு, திணை இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். இடியாப்பம், உப்புமா, கஞ்சி, ஈஸியா டைஜஸ்ட் பண்ற ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஹை புரோட்டீன் உள்ள சாப்பாடு எடுத்துக்கணும். பச்சை பயிறு, கடலை, துவரம், உளுந்து பருப்பு அந்த மாதிரி, இல்லை முட்டை, பன்னீர், இல்லை சிறிதளவு நான்வெஜ் ஐட்டம்லாம் மீன், சிக்கன், மட்டன் எதுனாலும் எடுத்துக்கலாம். இது மட்டும் அல்லாது பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாமே அளவான இதில் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ரொம்ப தேவைப்படும். இது வந்து கீரை மூலமாக கிடைக்கும். பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, மற்ற கீரைகளும் யூஸ் பண்ணலாம். முருங்கைக்காய், பீட்ரூட் இதிலெல்லாம் வந்து இது சாப்பிட்டாங்கன்னா அதிகமாக பால் சுரக்கும். அப்புறம் பப்பாளி, திராட்சை, ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்களை சாப்பிடலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கால்சியம் நிறைய தரக்கூடிய பால், தயிர், பன்னீர், ராகி, தேங்காய் இதெல்லாமே அவங்க எடுத்துக்கொள்ளலாம். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் தண்ணீர். கண்டிப்பா ஒரு நாளைக்கு மூணு டு நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பா குடிக்கணும். இது மிகவும் அவசியமானது. இது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் வெந்தய தண்ணி எடுத்துக்கலாம், இல்ல ஜீரக தண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம சிறிதளவு பூண்டு சேர்த்துக்கிட்டாலும் பால் சுரக்கிறது அதிகமாகும்.
பூண்டு வந்து குறிப்பிட்டு சொன்னீங்க. அதே மாதிரி மீன் போன்ற உணவுகள் வந்து நிறைய எடுத்துக்கிட்டா கூட வந்து பால் சுரப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பால் சுரப்பு அப்படிங்கிறது இந்த உணவுகளை எடுத்துக்கொள்றது அப்படிங்கிறதுல இருக்கா, இல்ல அந்த தாயோட மனநிலையை பொறுத்து இருக்கா?
இது வந்து தாயோட மனநிலை பொறுத்து தான் இருக்கு. என்னன்னா இப்ப சில பேர் சொல்லுவாங்க பூண்டு சேர்த்துக்கோன்னு சொல்லுவோம். ஆனா பாத்தீங்கன்னா எல்லா இதுலயுமே பூண்டு சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்காம அளவா சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு பல்லு, இல்லைன்னா வந்து மீன் சாப்பிட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு மீன் அளவா இதை சாப்பிட்டா அவங்களுக்கு வந்துட்டு எந்த டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாம கண்டிப்பா அவங்களுக்கு வந்து உடலுக்கு ஒத்து போகும்.
என்ன மாதிரியான உணவுகளை வந்து கண்டிப்பா வந்து பாலூட்டும் தாய்மார்கள் தவிர்க்கணும் மேம்?
அப்படி ஸ்பெசிஃபிக்கா எதுவும் கிடையாது. பட் ஆனா அதிக எண்ணெய், காரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து அவங்க அவாய்ட் பண்ணலாம். அப்புறம் package items, processed food items அதெல்லாம் தவிர்க்கலாம். அதிகமாக காஃபி, டீ குடிக்கிறத வந்து அவங்க தவிர்க்கணும்.
அதிகமாக அந்த குளிர்பானங்கள், சுகர் கண்டென்ட் அதிகமாக உள்ள லைக் ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம சுத்தி இருக்கிற ஒரு விஷயம் வந்து சரியா இல்லை அப்படின்னா அது அந்த தாயோட மனநிலையை பாதிக்குமா? அதனால வந்து அவங்களுடைய பாலூட்டும் அந்த தன்மை வந்து ஏதாவது பாதிக்க வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பாக. நான் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால சில விஷயங்களை இது பண்ண முடியும். அவங்களோட normal day to day activities like cooking, eating இதுக்கெல்லாம் வந்து யாராவது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணால் அவங்க மனநிலை வந்து சீராக இருக்கும். அவங்கனால வந்து ஃபீடிங் வந்து கரெக்டாக பண்ண முடியும். பாப்பா தாய்ப்பால் இல்லாமல் மட்டும் அழாது, வேற எந்த காரணங்களாகவும் இருக்கலாம். அதுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ தாய்ப்பால் ஊட்டுறதை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய தவறான தகவல்களும் இருக்கு. அது பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருதா?
கண்டிப்பாக மேடம். இப்போ நிறைய பேர் வந்து விழிப்புணர்வோடு இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த மித்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி நிறைய தாய்மார்கள் இப்போ பால் ஊட்டிட்டு தான் இருக்காங்க. முதல் பால் கொடுக்கக்கூடாது, அது கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அந்த கொலஸ்ட்ரம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது லிக்விட் கோல்டு, பாப்பாவுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். அளவா ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டாலே கண்டிப்பாக வந்து பால் நல்லபடியாக சுரக்கும். அதே மாதிரி ஆறு மாதத்துல வந்து நீங்க பால் கொடுக்கும் போது ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்க கூடாது, மதருக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் கிடையாது. சீசனல் ஃபுட் எடுத்துக்கிட்டா எந்த பாதிப்புமே கிடையாது மேம்.
சாதாரணமா சுகப்பிரசவம் ஆகிற தாய்மார்களுக்கு உடனே வந்து குழந்தைக்கு பால் புகட்டுறது அப்படிங்கிறது ஒரு இயல்பா முடியக்கூடிய ஒரு காரியம் தான். ஆனா சிசேரியன் பண்ணவங்களுக்கு எவ்வளவு நேரத்துல குழந்தைக்கு பால் ஊட்டணும் மேம்?
யூஸ்வலாக நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு வந்து நம்ம அரை மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் இனிஷியேட் பண்ணிடுவோம். அதே மாதிரி சிசேரியன் பண்றவங்களுக்கு இப்போ அதிகமாக நேரம் ஆகிறது இல்லை. சிசேரியன் பண்ண உடனே மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம இனிஷியேட் பண்ணிடணும். இதுவே குழந்தைகள் வேற ஏதாவது ப்ரீ டேர்ம் டெலிவரி அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். தவிர எல்லா தாய்மார்களுக்கும் நாங்கள் வந்து அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்ம கண்டிப்பாக வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் இனிஷியேட் பண்ணுறோம் நம்ம இங்கே.
பொதுவா ஒரு மருத்துவரா ஒரு அறிவுரை அப்படின்னா என்ன மேம்?
கண்டிப்பாக முதல் ஆறு மாதத்துக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுங்க, வேற எந்த பாலுக்கும் போக வேணாம். அன்லஸ் உங்க டாக்டர் வந்து பாப்பாவோட மெடிக்கல் ரீசன்ஸ் பொறுத்து ஏதாவது சொன்னா வேணா நீங்க தாய்ப்பால் அற்று நீங்க வேற ஏதாவது கொடுக்கலாம். ஸோ அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் எல்லாத்துக்கும் நம்ம வந்து வழிவகுக்கும்.
தாய்ப்பாலோட அவசியத்தை உணர்த்தக்கூடிய வகையில இந்த உலக தாய்ப்பால் வாரம் வந்து கடைபிடிக்கப்படுது. நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க, மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. மிக்க நன்றி மேம்.
நன்றி மேடம்.